Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சசிகலாவின் சகோதரர் Dhivakaran Jayalalitha மரணம் தொடர்பாக இன்று புதிய தகவலை வெளியிட்டுள்ளார். மன்னார்குடியில் நடந்த எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவில் அவர் பேசும்போது, ஜெயலலிதா கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் நாலாம் தேதியே இறந்துவிட்டார். அப்பல்லோ மருத்துவமனை பாதுகாப்புக்காக ஒரு நாள் தாமதமாக மரணம் அறிவிக்கப்பட்டது. உடனடியாக ஏன் அறிவிக்கவில்லை என்று மருத்துவமனை நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்டபோது, எங்களது மருத்துவமனையின் பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள் என கூறினார்கள் என்று தெரிவித்தார். இந்த தகவல் தற்போது தமிழக அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் மற்றும் ஒரு திடுக்கிடும் தகவலை வெளியிட்டுள்ளார். அதில் ஜெயலலிதா உயிரிழந்த தருணத்தில் மத்திய அரசின் கழுகு ஒன்று மருத்துவமனையில் இருந்ததாகவும், தனக்கு வேண்டப்பட்டவருக்கு முதல்வர் பதவி வாங்கும் முயற்சியில் அவர் ஈடுபட்டதாகவும் மற்றும் ஒரு பகீர் தகவலை வெளியிட்டுள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். டாப்.